நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi Namakkal. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ சிறுதானிய அவல் பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறுதானிய அவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு ரகத்தில் வந்து சிறுதானிய அவல் இவங்கக்கிட்ட கிடைக்கும். என்னென்ன சிறுதானியங்கள் கிடைக்கும் அப்படின்னா தினை தினை அவல் கிடைக்கும், வரகு அவல், ராகி அவல், கம்பு அவல், சாமை அவல், சோளம் அவல், குதிரைவாலி அவல். இது தவிர கொள்ளில் அவல் வந்து இவங்கக்கிட்ட கிடைக்குங்க. கொள்ளு அவலும் இவங்க பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களோட சொந்த தயாரிப்பில் ஒரு சின்னதாக ஃபேக்ட்ரி போட் போட்டு இவங்களே வந்து சொந்த தயாரிப்பில் வந்து இந்த அவல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நல்லா விரும்பி நாம் ஒரு சாப்பிடக்கூடிய அவல் தான். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியத்தை வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. அதுதான் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்துச்சு. இதை வந்து அவலாக வந்து இவங்க தயார் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட வந்து வருடம் முழுவதுமே இந்த அவல் வந்து இவங்கக்கிட்ட கிடைக்கும். இப்போ இந்த அவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் நம்ம அவல் எடுத்துக்க எடுத்துக்கிட்டு அந்த டம்ள டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் நம் வெந்நீர், அதாவது சுடு தண்ணீர் இல்லை அப்படின்னா நம்ம வடித்த சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணீர் நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த அவலில் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அவல் வந்து அந்த சுடு தண்ணியில் வெந்து நல்லா குழைய வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதிலே வந்து நம்ம அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அது கூட கொஞ்சம் தயிர் தயிர் வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணி லிக்யூடாக வேணும்னாலும் நம்ம லிக்யூடாகவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாப்பாடு மாதிரி வேணும்னாலும் நம்ம சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட டேஸ்ட் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தான ஃபுட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த காலத்தில் வந்து இப்போ வ நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சிறுதானியத்தை வந்து அதிகமாக உணவில் உணவாக எடுத்துக்கிட்டு வந்ததுனால தான் இன்றும் வந்து ஆரோக்கியமாக இருந்து இருக்கிறாங்க. இந்த காலத்தில் நம்ம அரிசி வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால தான் உடலில் இருக்கு இல் வரக்கூடாத நோய்களை எல்லாத்தையும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ச அவல் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இந்த மாதிரி அவல் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் மொபைல் நம்பர் தரேன், காண்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்குங்க. உங்களுக்கு வேணும்னாலும் கொரியர் மூலியமாக உங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கடைகளை விட நம்மக்கிட்ட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம் கம்மியாக தான் இருக்கும். தேவைப்படுறீங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.